Pallavaram அடுத்த அனகாபுத்தூரில் உள்ள ஆயிரத்து ஐநூறுக்கும் மேற்பட்ட வீடுகள் இடிக்கப்படும் என அறிவித்ததை எதிர்த்து அப்பகுதி மக்கள் அனகாபுத்தூர் பேருந்து நிலையத்தில் ஒன்று கூடி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டதால் பெரும் பரபரப்பு ஏற்பட்டது. ஆர்ப்பாட்டத்தில் அதிமுக, தேமுதிக, டிவிகே, மே பதினேழு இயக்கம் உள்ளிட்ட அனைத்து கட்சிகளும் கலந்து கொண்டு மக்களுக்கு ஆதரவு தெரிவித்தனர். சென்னை பல்லாவரம் அடுத்த அனகாபுத்தூர் அடையார் ஆற்றங்கரை ஓரமாக உள்ள தாய் மூகாம்பிகை நகர், சாந்தி நகர், எம்ஜிஆர் நகர் உள்ளிட்ட பகுதிகளில் சுமார் ஐம்பது ஆண்டுகளாக ஆயிரத்து ஐநூறுக்கும் மேற்பட்ட வீடுகளில் மூவாயிரத்திற்கும் மேற்பட்டோர் வசித்து வருகின்றனர். அப்பகுதியில் இருக்கும் வீடுகளை கடந்த சில தினங்களுக்கு முன்பாக அரசு அதிகாரிகள் உடனடியாக காலி செய்ய வேண்டும் என்றும் இப்பகுதியில் இருக்கும் வீடுகளை அப்புறப்படுத்துவதற்கு ஒத்துழைக்க வேண்டும் என மைக் மூலம் அறிவிப்பு செய்தனர். இதனையடுத்து வருகின்ற ஞாயிற்றுக்கிழமையன்று இடிக்கப்படும் என உத்தரவு போடப்பட்டுள்ளதை எதிர்த்து நேற்று அனைத்து கட்சியைச் சேர்ந்த முக்கிய நிர்வாகிகள், முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர்கள், மே பதினேழு இயக்க நிறுவனர் திருமுருகன் காந்தி உள்ளிட்டோர் மக்களுடன் சேர்ந்து ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். இதனால் இப்பகுதியில் போலீசார் குவிக்கப்பட்டுள்ளதால் பரபரப்பு ஏற்பட்டது. இந்த ஆர்ப்பாட்டத்தில் அனைத்து கட்சி சார்ந்த நிர்வாகிகள் கண்டன கோஷங்கள் எழுப்பி இந்த பகுதியில் இருக்கும் ஒரு வீட்டை கூட இடிக்கக்கூடாது என்றும் ஒரு கையளவு மண்ணை கூட எடுக்க விட மாட்டோம் என்றும் கண்டன கோஷங்கள் எழுப்பி செய்தியாளர்களை சந்தித்து உடனடியாக வீடு அகற்றப்படும் என தெரிவித்த உத்தரவுகள் திரும்ப பெற வேண்டும் என்றும் இந்த பகுதியில் உள்ள மக்கள் அனைவரும் பாதுகாக்க வேண்டும் என்று தெரிவித்தனர். தனியார் கட்டுமான நிறுவனத்திற்கு துணை போகும் அரசு அதிகாரிகளையும் கண்டித்தனர். நீர்நிலைக்கு உட்பட்ட வீடுகள் என கூறுவதற்கு எந்த ஒரு முகாந்திரமும் இல்லை, எந்த ஒரு ஆதாரங்களும் இல்லாத நிலையில் இந்த பகுதியில் உள்ள வீடுகளை அகற்றுவதற்கு உத்தரவு தெரிவித்திருப்பது யாருக்கு அவர்கள் துணை போகிறார்கள், யார் சொல்லி இதை செய்கிறார்கள் என தெரியவே ஆளும் கட்சியை சேர்ந்த எம்எல்ஏ இது குறித்து சட்டமன்றத்திலும் மக்கள் மன்றத்திலும் பேசாதது மிகவும் கண்டிக்கத்தக்கது என்றும் மக்களை பற்றி கவலைப்படாத இந்த அரசு தனியாருக்கு துணை போவது மிகவும் கண்டிக்கத்தக்கது என கூறியுள்ளனர்.
உண்மையாக கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம். தமிழக அரசு, தமிழக அரசு, அநியாயம் இது அநியாயம். ஏழை மக்களை அப்புறப்படுத்துவது அநியாயம், அநியாயம். காணவில்லை, காணவில்லை. ஓட்டு கேட்க வந்தவன் இங்கே காணவில்லை, காணவில்லை. வாழ்வாதாரம், வாழ்வாதாரம், அனகாபுத்தூர் எங்கள் வாழ்வாதாரம். நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு. உயர் நீதிமன்றத்திற்கு இப்பகுதியின் ஆய்வுகளை தவறான தகவல் கொடுத்த அதிகாரிகள் மீது நடவடிக்கை எடு. நீதி வேண்டும், நீதி வேண்டும்.
தாய் மூகாம்பி நகருக்கு நீதி வேண்டும், நீதி வேண்டும், நீதி வேண்டும், நீதி வேண்டும். சாந்தி நகர் பகுதிக்கு நீதி வேண்டும், நீதி வேண்டும், நீதி வேண்டும், நீதி வேண்டும். எம்ஜிஆர் நகர் பகுதிக்கு நீதி வேண்டும். காலி செய்ய மாட்டோம், காலி செய்ய மாட்டோம். எங்கள் வீட்டை என்றுமே காலி செய்ய மாட்டோம். நீதி.
போலாங்களா? அனகாபுத்தூர் பகுதியிலே நீண்ட காலமாக வசித்து வரக்கூடிய மக்களுக்கான பட்டா வழங்குவதை செய்யாமல் அந்த மக்களை அப்புறப்படுத்துகின்ற ஒரு முயற்சியை தொடர்ச்சியாக அதிகாரிகள் செய்து வருகிறார்கள். இரண்டு ஆண்டுகளுக்கு முன்பு இது ஆக்கிரமிக்கப்பட்ட பகுதி என்று இந்த குடியிருப்பு பகுதிகளை எல்லாம் அப்புறப்படுத்துவதற்காக முயற்சி மேற்கொண்ட பொழுது வழக்கு தொடுத்து இதற்கு முறையான சர்வே நடத்தப்பட்டதா, சர்வே வரைபடங்களை தாக்கல் செய்ய வேண்டும் என்று சொன்ன பொழுது இவர்களிடத்தில் சர்வே விவரங்கள் ஏதும் இல்லை. மேலும் நீர்வளத்துறை இந்த ஆற்றின் கரை என்று வரையறுக்கப்பட்ட அந்த பகுதி அதை அடையாளப்படுத்தும் விதமாக அங்கே கல் நடப்பட்டிருக்கிறது. அதை கடந்துதான் மக்களுடைய குடியிருப்பு இருக்கிறதே ஒழிய அந்த கல் நடப்பட்ட பகுதியில் அந்த மக்களுடைய குடியிருப்பு இல்லை. ஆகவே இது ஆக்கிரமிக்கப்பட்ட பகுதி இல்லை. இரண்டாவது, சிஎம்டிஏவினுடைய வரைபடம் இது குடியிருப்பு பகுதி என்று தெளிவாக குறிப்பிடப்படுகிறது. ஆகவே அரசு ஆவணங்களின்படியே இது குடியிருப்பு பகுதியாகவே அறிவிக்கப்பட்ட பகுதி. இந்த நிலையில முறையான வரைபடங்களை கொடுக்க இயலாத அரசு அதிகாரிகள் அன்றைய திமுக அரசு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றில் இங்கே டோபிகானா பகுதியில் இருக்கக்கூடிய ஐம்பது வீடுகளை அவர்கள் இடித்தார்கள். அதற்கு பிறகு இருக்கக்கூடிய பல்வேறு குடியிருப்புகளாக இருக்கக்கூடிய இங்கே தாய் மூகாம்பிகை நகர் மற்றும் வேற என்ன நகர், சாந்தி நகர், காயிதே மில்லத் நகர் உள்ளிட்ட பகுதிகளிலே அவர்கள் எம்ஜிஆர் நகர் உள்ளிட்ட பகுதிகள், ஸ்டாலின் நகர், இப்படி இத்தனை பகுதிகளிலே இருக்கக்கூடிய ஆயிரத்தி ஐநூறுக்கும் மேற்பட்ட வீடுகளை இடிப்பதற்கான முயற்சிகளை மேற்கொள்கிறார்கள். இப்போ நம்ம என்ன கேட்டோம்னா, இதற்கான சர்வே இருக்குதான்னு கேட்டோம். இது வரைக்கும் அரசாங்கம் அதற்கான முறையான வரைபடத்தை கொடுக்கல. அரசாங்கத்தினுடைய சிஎம்டி வரைபடமே இது குடியிருப்பு பகுதி என்று சொல்லியிருக்குது. இந்த நிலையில கடந்த வாரம் புது வரைபடத்தை காட்டுகிறார்கள். அந்த வரைபடத்தை தயாரித்தவர்கள் ஒரு தனியார் நிறுவனம். யாருக்காக இந்த நிறுவனம் வேலை செய்திருக்கிறது என்றால் அரசுக்காக வேலை செய்ததாக இல்லை, மாறாக சென்னை ரிவர் ரெஸ்டோரேஷன் ட்ரஸ்ட் என்று சொல்லப்படுகின்ற ஒரு தொண்டு நிறுவனம், அந்த தொண்டு நிறுவனத்திற்காக இந்த சர்வே மேற்கொள்ளப்பட்டிருக்கிறது. அந்த சர்வேயிலே இந்த குடியிருப்பு பகுதியை ஆற்று பகுதியாக காட்டுகின்ற வகையில் அவர்கள் குறியிட்டிருக்கிறார்கள். நம்ம கேள்வி என்னன்னா, எந்த அடிப்படையில் இது ஆற்று பகுதி, ஆக்கிரமிக்கப்பட்ட பகுதி என்று அந்த தனியார் சர்வே நிறுவனம் முடிவு செய்தது? அதை ஏற்றுக்கொண்டு எவ்வாறு ஒரு தொண்டு நிறுவனம் வீடுகளை அப்புறப்படுத்துவதற்கான குறிப்புகளை, உத்தரவுகளை வெளியிடுகிறது? எவ்வாறு ஒரு தொண்டு நிறுவனத்துடைய உத்தரவை எடுத்துக்கொண்டு அரசு அதிகாரிகள் இந்த வீடுகளை இடிக்க வருகிறார்கள்? இதுக்கு எங்களுக்கு பதில் சொல்லணும். இந்த அரசு அதிகாரிகள் மட்டுமே உறுப்பினராக இருக்கக்கூடிய அந்த தொண்டு நிறுவனம் என்பது சட்ட ரீதியானதா அப்படின்னா இது வரைக்கும் முறையான சட்ட ரீதியான எந்த ஆவணமும் கிடையாது. அப்ப அரசு அதிகாரிகள்லாம் சேர்ந்து ஒரு தொண்டு நிறுவனத்தை பதிவு பண்ணிக்கிட்டு எதை வேண்டுமானாலும் இடிக்கலாம், எதை வேண்டுமானாலும் அப்புறப்படுத்தலாம் என்கின்ற முடிவை எடுத்துக்கொண்டிருக்கிறார்கள். ஒரு எதேச்ச அதிகாரமான ஒரு போக்கு என்பது அந்த அதிகார மட்டத்தில் நடந்து கொண்டிருக்கிறது என்பதை திமுக அரசினுடைய கவனத்திற்கு கடந்த முறையை கொண்டு வந்தோம். இப்பொழுதும் இந்த பகுதியினுடைய மாண்புமிகு சட்டமன்ற உறுப்பினர் இது குறித்து சட்டமன்றத்திலும் கேள்வி எழுப்பவில்லை, மக்கள் மன்றத்திலும் இதற்கான கேள்வி எழுப்பவில்லை, மக்களுக்கு ஆதரவாக நிற்கவில்லை என்பதை சமயத்தில் எங்களுக்கு கண்டனமாக பதிவு செய்கின்றோம். அப்படிப்பட்ட இடத்துல இந்த சென்னை ரிவர் ரெஸ்டோரேஷன் ட்ரஸ்ட்டுங்கிறது சட்டப்பூர்வமானதாக இல்லை என்பதை சமயத்திலே நாங்கள் தெரிவித்து, அதே சமயத்தில் இந்த ஆற்றின் மறுகரையில் காசா கிராண்ட் என்கின்ற தனியார் நிறுவனம் பல லட்சம் பல கோடி ரூபாய்க்கான திட்டங்களை நடைமுறைப்படுத்துகிறது. அந்த காசா கிராண்ட் நிறுவனத்தினுடைய காம்பவுண்டு சுவரே ஆற்று படுகைக்குள் இருக்கிறது.
இது போன்ற உள்ளூர் செய்திகள், மாநில செய்திகள் மற்றும் பயனுள்ள தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள G S T online மீடியாவை இலவசமாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.